முன்னூறு நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து பக்குவமாய் ஈன்றெடுத்து. 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து பக்குவமாய் ஈன்றெடுத்து. மாருலையும் தோலுலையும் நாவுறங்க ஏன கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வை நத்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து பக்குவமாய் ஈன்றெடுத்து. தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, தொப்புள் கோடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமாம்? ஓ அம்மாவோ, கோடி சாமி உனக்கு ஈடாகுமாம்? கோடி சாமி உனக்கு ஈடாகுமாம்? 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து பக்குவமாய் ஈன்றெடுத்து. களை வெட்ட நெல்லறுக்க கால்கடுக்க நீ நடப்ப, எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து மீச்ச தண்ணி நீ குடிப்ப. மாத்தி கட்டை இல்லாம விதியேன்னு நீ இருப்ப, எனக்கு செம்பு கட்டி வச்சிருந்து புது தோணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலின்னா கண்ணீரை நீ வடிப்ப, ஊருவட்ட சாமி கும்பிட்டு திருநீரை நீ முழிப்ப. எண்ணெய் தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்கால வீடு வந்தா பாரி ரெட்டி மூரிப்ப. உத்தமனா நான் படிக்க நீ ஓடாரி தெஞ்சு அம்மா, உத்தமனா நான் படிக்க நீ ஓடானி தெஞ்சு அம்மாவும் ஒத்தக்கல்லு மூக்குத்தியத்தா அடகுல வச்சு அம்மாவும் ஒத்தக்கல்லு மூக்குத்தியத்தா அடகுல வச்சு அம்மா. பெத்தவள நீதாயே கோயிலம்மா, பெத்தவள நீதாயே கோயிலம்மா, தியாகத்துக்கு தெய்வந்தா நிகராகுமா? ஓ தியாகத்துக்கு தெய்வந்தா நிகராகுமா? காலத்துக்கு வறுமையில கலங்கி நீ நின்னழுத, காலத்துக்கு வறுமையில கலங்கி நீ நின்னழுத, நாம் கரை சேர வேணும்னு கடவுளை நீ தொழுத. ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, நாம் அறமரமா வளர ஆணி வேறா நீ இருந்த. சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்து நீ கஷ்டப்பட்ட. காலத்துக்கு அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு அப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட. கண்ணு பூத்து காது பூத்து எனக்காக துன்பப்பட்ட. வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீருமம்மா, வட்டி கடன் வாங்கியிருந்தா அடைச்சி தீருமம்மா, நான் பட்ட கடன் உனக்குத்தான் எப்படி தீருமம்மா? பாசத்தை பட்டியல் போடணுமா, ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா, ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. 300 நாள் சுமந்து மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து பக்குவமாய் ஈன்றெடுத்து மறுலையும் தோலுலையும் நான் உறங்க என கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நித்தி வேர்வை நத்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா ஓ கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?